அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறோன்னா, மின்சார வாரியத்தில் பணியாற்றி வரும் ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என திமுக எம்பி சண்முகத்திடம் சங்கத்தினர், தொழிற்சங்கத்தினர் மனு அளித்துள்ளனர். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின் வாரியத்தின் ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தொழிற்சங்கத்தினர் திமுக எம்பி அவர்களிடம் ஒரு கோரிக்கை மனு அளித்துள்ளனர். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பணி நிரந்தரம் சம்பந்தமாக மின்சார வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் திமுக எம்பி அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாடு மின் வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் நேற்று எம்பி சண்முகத்தை பார்த்து பாபநாசத்தில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்தனர். மாநில இணைச் செயலாளர் மற்றும் மாநில செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அப்போது அவர்கள் எம்பி அவர்களிடம் மனு அளித்தனர். அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது, தமிழ்நாடு மின் வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக புதிய சங்கத்தை துவங்க அங்கீகாரம் பெற்று நடத்தி வருகிறோம். மின் வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நமது திமுக அரசின் மூலம் பணி நிரந்தரம் கிடைக்க அரசுக்கு எதிரான எந்தவித போராட்டமும் இன்றி பல மொழிகளில், அதாவது பல வழிகளில் முயற்சி செய்து வருகின்றோம் எனவும், எங்களது சங்கத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் சுமார் 2500க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் அங்கம் வகிக்கின்றன. எங்கள் சங்கம் அரசுக்கு மின்வாரிய நிர்வாகத்திற்கும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு இடையே பாலமாக இருந்து நல்ல நல்லுறவு ஏற்படுத்தி வந்த நிலையில் பல்வேறு கோரிக்கைகளை வென்றெடுத்துள்ளோம். அதனால் மின்வாரிய ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய மறுபடியும் குழு அமைத்து அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு எங்கள் சங்கத்தில் சுமார் 2500க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாளர்கள் தங்கள் குடும்பம் எதிர்பார்த்து காத்து கொண்டுள்ளனர். இதனால் விரைவில் அரசுக்கு எடுத்துரைத்து அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளது. இது போல தகவல்களை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.